அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி அன்பர்களுக்குரிய வைகாசி மாத பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தமிழ் மாதங்களில் இரண்டாவது மாதமாக வைகாசி மாதம் அமையப்பெறுகிறது. இந்த மாதமானது மே மாதம் பதினான்காம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் அவர் வந்து மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறுகிறது. இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குமா அல்லது சாதகமற்ற பலன்கள் கிடைக்கப்பெற போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதமானது தொட்டது தொடங்கக்கூடிய மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே நீங்கி குடும்ப ஒற்றுமை உண்டாக பெறும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டு. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் அதனால உயர் பதவி கிடைப்பதற்கும் சம்பள உயர்வு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு நல்ல லாபம் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் தொழிலை முன்னேற்றுவதற்குரிய வாய்ப்புகளும் வந்து சேரும். இந்த மாதம் மேலும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் ஆதாயம் நிறைந்த காலகட்டமாகவும் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். பொருளாதாரம் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். அதே சமயம் விரயங்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். இதுல பெரும்பாலும் சுப விரயம் ஏற்படும் சூழ்நிலையே உண்டாகும். இதுவரைக்கும் வாழ்க்கையில இருந்து வந்த பதட்ட நிலை மாறி தீர்க்கமான முடிவு எடுத்து செயலாற்றுவீங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருக்கும். அதே சமயம் யாரையும் நம்பி எந்த வேலையும் தராமல் இருப்பது வேலையில பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ள உதவும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க பெறுவீங்க. மறைமுக எதிரிகளால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க அதிகளவு பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரித்த வண்ணமே இருக்கும். அதனால செலவுகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்து செலவு செய்ய வேண்டியது அவசியமாகிறது. எண்ணிய எண்ணம் அனைத்துமே ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டம். புதிதாக இடம் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டுங்க.
அதே சமயம் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு சாதகமான சூழ்நிலையே நிலவுகிறது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் அமையப்பெறுகிறது. தொழில் முன்னேற்றுவதற்கும் சொந்த இடத்திற்கு தொழிலை மாற்றுவதற்கும் சிறந்த மாதமாக இந்த வைகாசி மாதம் திகழும். அது மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி மாதமானது உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாகவே அமையப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இதுவரைக்கும் இருந்து வந்த பண தடைகள் அனைத்துமே நீங்கி பணவரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குங்க. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். புதிதாக இடம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு உருவாகும். அதே மாதிரி பணியிடத்துல வேலை சுமை மாதப்பர் பகுதியில் சற்று அதிகமாகவே இருக்கும். சற்று கவனத்துடன் வேலையை செய்வதன் மூலமா வேலையில எந்தவித பிரச்சனைகளும் வராமல் பார்த்து கொள்ள முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் ஏற்படும். அதற்கு ஈடு இணையாக நீங்க அதிக உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும். கடின உழைப்பின் பலனாக அதிக அளவு லாபத்தையும் உங்களால் ஈட்ட முடியும். தொழிலை முன்னேற்றுவதற்காக முயற்சிகளை மேற்கொண்டு அந்த முயற்சிகளில் வெற்றியையும் பெறுவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கத்துடன் தாங்க இருக்கும். மாதம் ஒரு பகுதி உங்களுக்கு அமோகமாக இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியானது சற்று சிரமங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளாக இருக்கலாம். சில நேரங்களில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவும் காணப்படும். இந்த மாதம் மொத்தமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் வருவாய் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படும் அப்படின்னாலும் கூட மாதத்தினுடைய பிற்பகுதியில பார்க்கும் பொழுது நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படாது. வரவை மிஞ்சிய செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாக அதிக அளவிலேயே இருக்கு. அதே சமயம் உடல் நலத்திலையும் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. குடும்பத்துல நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படலாம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மாதத்தினுடைய பிற்பகுதியில் முற்பகுதியை தலைகீழாக மாற்றும் அளவிற்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். இருப்பினும் சின்ன சின்ன தடை தாமதங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகலாம். இருப்பினும் நல்ல முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த வைகாசி மாதம் கொண்டு வரும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. இதுவரைக்கும் வேலையில இருந்து வந்த தடைகள் நீங்கி உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்குரிய வாய்ப்புகளும் ஏற்படலாம். தொழிலை பொறுத்தவரை பற்றும் வரவும் சரிசமமாகவே இருக்க செய்யும். எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. இருப்பினும் மாதம் ஒரு பகுதியில நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தை அடையலாம். தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகளை தக்க நபர்களிடம் ஆலோசனை பெற்ற பிறகு எடுப்பது நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த காலகட்டமாக இருக்கிறதுனால எந்த நேரத்தில் எது நடக்கும் அப்படின்னு கூட உங்களுக்கு தெரியாது. திடீர்னு பணவரவு இருக்கும், அடுத்த நொடியே பார்த்தீங்கன்னா பணப்பற்றாக்குறையை நீங்கள் சந்திக்கலாம். குடும்பத்தில் சந்தோஷமும் குதூகலமும் நிறைந்திருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு சண்டை சச்சரவுகள் உருவாகலாம். இவ்வாறாக ஒன்றன் பின் ஒன்றாக சந்தோஷமும் சந்தோஷமும் துக்கமும் மாறி மாறி உங்களுக்கு வருவது அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்கும் இந்த வைகாசி மாதத்தில். அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. நன்மையாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்க, தீமையாக இருந்தால் அதை நீங்க பொறுமையாக கையாள பாருங்க. பெரும்பாலும் இந்த வைகாசி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து சிறிதளவில் மட்டும்தான் இருக்கும், ரொம்ப பெரிய அளவில் இருக்காது. பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகளும் ஏற்படாது. பலன்கள் கலவையாக கிடைப்பதன் மூலமாக எந்த நேரத்தில் என்ன பலன் கிடைக்கிறது அப்படிங்கிறத மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதத்தை கடந்து செல்லக்கூடிய விஷயமே அடங்கியிருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும், இன்னொரு நாள் உங்களுக்கு நிம்மதியற்ற நிலை உருவாகும். இந்த மாதிரியான சூழ்நிலையை துலாம் ராசியினருக்கு இந்த வைகாசி மாத பலன்கள் அமையப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு உடனடியாக நீங்கும். அதிகப்படியாக பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் சிறிது நேரத்திலேயே சரியாகி சாதகமான சூழ்நிலை உண்டு பண்ணும். இருப்பினும் நீங்க தினமும் பிரச்சனை வருகிறது அப்படின்னு யோசித்து நிம்மதியை இழந்து காண்பீங்க. வேலை சுமை அதிகமாகவே இருக்கும். உடன் பணி புரிபவர்களை நம்புவதால் பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் ஏற்படலாம். இருப்பினும் அந்த லாபத்தை பயன்படுத்தி தொழிலை அடுத்த கட்ட நிலைக்கு மாற்ற உபயோகப்படுத்திக் கொள்வீங்க. அதே சமயம் தன்னம்பிக்கையுடன் செயலாற்ற வேண்டிய காலகட்டமாக இன்றைய காலகட்டம் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். ஒரு சிலருக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கு. திருமண தடை ஏற்பட்டிருப்பவர்களுக்கு விரைவிலேயே திருமணம் கைகூடும். சுப காரிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாக பெறும். அதே சமயம் வேலை சுமை சற்று அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் டென்ஷனாகவும் கோபத்துடனும் நீங்க காணப்படுவீங்க. இருப்பினும் வேலையை திறம்பட செய்து உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவது சற்று சிரமமாகவே உங்களுக்கு இருக்கலாம். அதே சமயம் தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும் என்றாலும் சிறிது சிக்கல்களை நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். தொழிலில் இருந்து வந்த தொய்வு நிலை சற்று மாறி நல்ல முன்னேற்றகரமான தொழில் அமைய பெறவும் வாய்ப்புகள் இருக்கு.
இந்த காலம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் பார்த்தீங்கன்னா நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சமாளித்தாக வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே மாதிரி தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதுவரைக்கும் தடைபட்டிருந்த அனைத்து நற்செயல்களும் படிப்படியாக நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாக பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சுப காரியங்கள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி புதிதாக வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து போன்றவை வாங்குவதற்குரிய யோகமும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். அதே மாதிரி வேலையில் இருப்பவர்களுக்கு விரும்பிய சலுகைகளும் கிடைக்கப்பெறும். புதிய தொழிலை செய்வதற்குரிய உத்வேகம் ஏற்படும். அதில் வெற்றியும் நீங்க காண்பீங்க. இருப்பினும் நிதானத்துடன் செயலாற்ற வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் சற்று சிரமமாகவே இந்த காலகட்டத்தை நீங்க கடந்து செல்வீங்க. விரயங்கள் அதிக அளவில் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். உடல் நலன்ல கொஞ்சம் கவனமாயிருங்க. உஷ்ண நோயால பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். பெற்றோர்களிடமும் உடன் பிறந்தவர்களிடமும் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. உங்களுக்குரிய பரிகாரம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் அம்பாள் வழிபாடு செய்வது மிக மிகப்பெரிய நற்பலன்களை உங்களுக்கு அளிக்கும். துர்க்கை அம்மனை வழிபட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கஷ்ட நஷ்டங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும்.